பேர் கேட்பாங்க, அதாவதுங்க எனக்கு வந்து எதிரி அதிகமாக இருக்குதுங்க, எதிரியே எதிரி தொல்லை தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. இப்போ அவங்களுடைய சாதகத்தில் என்ன திசை புத்தி ஓடுதுன்னு பார்க்கணும். அப்போ என்ன திசை புத்தி ஓடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி. என்னங்க, இப்போ ஆறு கூட இந்த திசை ஓடுனாலும் சரி, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், அதாவது ஆ கா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னி, அதை மிதுனம் கன்னி. இப்போ அவங்க திசை ஓடுனாலும் சரிங்க, அவங்க வந்து கடனாளியாக தான் ஆகணும், கடன் சம்மந்தப்பட்டது. இல்லை இந்த இறைவன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ நீ உடம்பு ரீதியாக நோயை வாங்கிக்கிறியா, கடன் வாங்கி வட்டி கட்டுறியா, இல்லைன்னா உனக்கு எதிரி வேணுமா, இந்த மூணில் வந்து பேஸ் பண்ணியாக தான் ஆகணும் ஒரு சாதகர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம்னு சொல்லப்படுது கடன், எதிரி, வம்பு, வழக்கு, நோய் சம்மந்தப்பட்டது ஆறாம் இடம். இப்போ மூணாம் இடம் புதன் வீடாக இருக்குது, ஆறாம் இடம் ஆறாம் இடம் புதன் வீடாக இருக்குது. அப்போ ஆறு புதன் ஆறு மூணு புதன் வீடாக இருக்கும்போது அப்போ கடன் சம்மந்தப்பட்ட வகையில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம வாங்கிட்டு மாதம் ஆனால் வட்டி கட்டிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு எதிரியும் வரமாட்டாங்க, நோயும் வராது. அப்போ நார்மலாகவே அந்த லைஃப் போயிட்டுருக்கும். இதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். சரிங்க, அவங்க எனக்கு வந்து எதிரி அதிகமாக இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சாதகம் பார்க்க வரும்போது என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. எதிரி அதிகமாக இருப்பாங்கன்னா பாவக்கரங்கன்னா மூணு ஆறு பதினொன்றில் வந்து பாவகரம் இருந்து திசை நடத்தினால அந்த மாதிரி வந்து அந்த எதிரி வருவாங்க, எதிரி நிறைய இருப்பாங்க. ஆனால் இவரை சீண்டக்கூட முடியாது, இவர் பக்கத்தில் கூட வர முடியாது, வெளியிலேருந்து பயங்கர சீனை போடுவாங்க. இப்போ அவர் ஸ்டேஷன்லேயே போய் ரிப்போர்ட் கொடுப்பாரு, எல்லாமே நடந்துகிட்ருக்கும். ஆனால் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடுவாங்க, இவர் போவார், இல்லை நீங்கள் பரவாயில்ல நீங்கள் வர வேண்டாம் நீங்கள் இருந்துங்க அப்படின்வாங்க. ஏன் அப்படின்னா பாவக்கரகம் ஆறில் இருக்கக்கூடாது. ஆறில் இருந்தால் எதிரி எதிரி எத்தனையோ எதிரி வந்தாலும் இவரை இவரை வந்து எதிரியை எதிரியை வந்து யாரும் எதுவும் செய்ய முடியாது. பொதுவாக சொல்லப்போனால் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்காருங்க. சூரியன் ஆறாம் இடத்துல இருந்தால் எவ்வளோ பெரிய எதிரி வந்தாலும் சரிங்க, என்னங்க வீட்டு வாசப்படிக்கு வர மாட்டாங்க, வெளியில் வச்சுக்குவாங்க, அப்படியே அதை மறந்துடுவாங்களா ஒழிஞ்சு அதை மீண்டும் மீண்டும் வந்து அதை அந்த சிக்கல் பிரச்சனைக்கு கண்டிப்பாக வர மாட்டாங்க. அதான் பாவக்கோள்கள் ஆறாம் இடத்துல இருக்கணும். சரிங்க, இப்போ ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி சொல்லிட்டீங்க. வேலையும் ஆறாம் இடம் தானே. இப்போ பத்தாம் இடம் ஆறாம் இடம் இன்வால்வ் ஆனால் வேலை, தொழில், தொழில் பத்தாம் இடங்கிறது தொழில், ஆறாம் இடங்கிறது அடிமை தொழில். இப்போ கவர்மெண்ட் அதிகாரி எல்லாமே ஆறாம் இடம் தானே, ஆறாம் இடத்தை. இப்போ ஆறாம் இடம்னு சொல்லக்கூடாது பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்தை ஒரு குரு பார்க்குறாரு, உச்சம் ஆட்சி பெற்ற குரு பார்க்குறாரு. எந்த மற்ற எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ஆட்சி பெற்ற கிரகம், அந்த கிரகம் வந்து அந்த ஆறாம் பாவத்தை பார்த்து ஆறு கூட நல்லா வளர்த்துருந்தானா நல்ல போஸ்டிங்கில் இருப்பார், நல்ல மதிப்பு மரியான மரியாதையான போஸ்டிங் இருக்கும், வேலையில் நல்ல இடமாட்டம், த நல்ல பதவி உயர்வு, என்ஜாயாக இருப்பார் வேலையில் மட்டும் அவ்வளோ. ஏன்னா குரு பார்க்கணும், குரு ஆறாம் இடத்தை பார்க்கலாம், இல்லைன்னா அந்த ஆறு கூட எங்கே இருக்காரோ அந்த ஆறாம் இடத்தை ஆறு கூடையவனை குரு பார்வை இப்படி பார்க்கும்போது அப்படியே அது ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். பாருங்கள், ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் இவருக்கு எதிரி இருப்பாங்க, கண்ணுக்கெல்லாம் தெரியும், ஆனால் எதிரி இவரை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க.
அதே நேரத்துக்கு வேலை, உத்தியோகம், அடிமை தொழில். அப்போ அந்த எ அந்த ஆறாம் இடத்தை வந்து குரு பார்த்தாலும், அந்த ஆறு கூடையான குரு பார்த்தாலும் சரிங்க, நிலைச்சு நிற்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களாம் பார்த்தீங்கன்னா டெக்ஸில் நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஒரே கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. ப்ரைவேட்டில் டெக்ஸில் வேலை பார்த்தவர் எனக்கு தெரிஞ்சவர் என்கிட்ட சாதகம் பார்க்குறாரு. அவரோட சாதகத்தை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் வலுத்திருக்கு. வலுத்திருக்கலாமே ஆறாம் இடத்தை குரு பார்க்குது. இவரை கேட்காமலே மா வருஷம் ஒருக்கா சம்பளம் ஏற்றிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க, போனஸ் கொடுப்பாங்க. அவரை விடவே மாட்டாங்க வெளியே. ஏன்னா அந்த ஓனர் சொல்கிறாரு, இவர் என் கடைக்கு வந்த பின்னாடி தான் நான் இவ்வளோ டெவலப் பண்ணானே, நான் கடை வாங்கி போட்டு தான் அந்த கடை ஆரம்பித்தேன் அப்படிங்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் ராசி அவர் ராசி, இவருக்கு அவர் பதினொன்றாம் இடம் வந்துட்டார். அப்படின்னால இவரை இன்னும் விடாமல் என்ன வேணாலும் ஏங்க என்ன அவங்க ஃபேமிலிக்கு என்ன வசதி வேணால் செஞ்சு கொடுக்குறாருங்க அந்த கடை ஓனர். அவர் அந்த அவர் சாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு குடையவனை குரு பார்க்குறார். குரு ஆட்சி நல்ல ஒரு நிலைமையில் இருக்கும்போது அவர் அவரும் வேறு கடைக்கு போக மாட்டார், ஓனரும் விட மாட்டார். என்ன தேவையோ செஞ்சு கொடுக்குறாரு. எதுக்கு போகிறார் அவர்? பாருங்கள், ஒரு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், நாலாம் இடம், இந்த ஆறாம் இடம் எல்லாம் ஒரு மனிதனுக்கு வந்து பன்னெண்டு பாகம் இயங்குங்க. பன்னெண்டு பாகம் கண்டிப்பாக தேவை. பன்னெண்டு பாகம், ஒன்பது நவக்கரகம், மாந்தியோட பத்து நவக்கரகம், இருபத்தேழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதம் எல்லாம் மனிதனுக்கு தேவை. நல்லது கெட்டது எல்லாமே வேணுமல்லவா ஒரு மனிதனுக்கு. நல்லாவே வாழ்ந்தாலும் வாழ்ந்துட முடியாது, கெட்டும் போயிட முடியாது. அவன் அவன் கெட்டவன் நல்லவன் ஆவான், நல்லா கெட் நல்லா இருக்கிறான்னா அவன் ஒரு டயத்தில் சிக்கலில் வந்து பிரச்சனையிலேருந்து மாட்டி நிற்பார். அதனால் உங்கள் சாதத்தை தெளிவாக பாருங்கள். என்னுடைய சேனலை முதல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நம்ம எல்லாமே ஒன்றுமே பா பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக பேசப்படும். வாழ்க வளமுடன்.